Hello everyone, welcome to level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் இன்றைக்கி ஓட்டு போட போகிறீங்களா, அப்போ கூட்டம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டிலேருந்தே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓட்டு போட போகலாம். ஸோ அது எப்படி ஆன்லைன் மூலமாக தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு புதிய வசதியை பார்த்திங்க அப்படின்னா தேர்தல் ஆணையத்தில் நேற்றுலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஓட்டு போடுற அந்த பூத்தில் நமக்கு கூட்டமாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டிலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். அதாவது அதிக கூட்டம் இருந்ததுன்னா நம்ம கூட்டம் இல்லாதப்ப நம்ம போகலாம். ஸோ கூட்டம் கம்மியாக இருக்கிறப்ப நம்ம போனோம் அப்படிங்கிற பட்சத்தில் பிரச்சனை இருக்காது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வெயில் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. இருந்தாலுமே நம்ம கூட்டம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு போகிறது ஒரு நல்லதுன்னே சொல்லலாம். ஸோ அதை ஆன்லைன் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துங்க, அதில் டிஎன் எலெக்ஷன் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டிஎன் எலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஃபஸ்ட் லிங்காக வரும் சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா ஒரு பாப்அப் மாதிரி வரும். அதை க்ளோஸ் கொடுத்துருங்க. அதை க்ளோஸ் கொடுத்ததுமே ரீசெண்ட் அப்படின்னு இருக்குது, queue at polling station new அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி பாப்அப் வந்துகிட்டே இருக்கும். அதை நீங்கள் ஓகே கொடுங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த பேஜ் வந்துடும். வாக்குச்சாவடியில் வரிசையில் நிற்பவரின் எண்ணிக்கை, அதாவது எத்தனை பேர் நிற்கிறாங்க அந்த வாக்குச்சாவடியில், அதாவது நீங்கள் ஓட்டு போடக்கூடிய அந்த கட்டிடத்தில் எத்தனை பேர் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். So name of the district, உங்களோட டிஸ்ட்ரிக்ட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. அடுத்தது அசம்பிளி, எந்த அசம்பிளியோ அந்த அசம்பிளி, நீங்கள் எந்த தொகுதியோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. ஸோ நான் ஈரோடு அப்படின்னா ஈரோடு செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து போலிங் ஸ்டேஷன், சப்போஸ் உங்களுக்கு தெரியும் உங்களோட பார்ட் நம்பர் தெரியும், அதாவது பாகம் எண் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா உங்களுக்கு வந்து பூத் ஸ்லிப் கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா ஆன்லைன் மூலமாக பூத் ஸ்லிப் எடுத்திருப்பீங்க. அதுக்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம ப்ரீவியஸாக போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் பார்த்துங்க. ஸோ அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா இதில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு உண்டான பாகம் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த பாகம் நம்பரை நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணிங்க. இந்த ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு இருக்கும், இதுதான் பாகம் நம்பர். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட ஊரில் எந்த கட்டடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூத் ஸ்லிப்லேயே இருக்கும், நீங்கள் அதை கூட பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் அதை கொடுத்துட்டேன். அதை கொடுத்தது சப்மிட் அப்படின்னு இருக்குது, நான் சப்மிட் கொடுத்துட்றேன். இங்கே பாருங்கள், போலிங் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ எந்த போலிங் ஸ்டேஷனோ அந்த போலிங் ஸ்டேஷன், அதாவது எந்த ஸ்கூலோ காலேஜோ அல்லது வேறு ஏதாவது பஞ்சாயத்து ஆஃபீஸோ இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் எந்த ஃபேஸ் பார்த்த கட்டிடம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் number of person in queue அப்படின்னு இருக்கும். ஸோ இங்கே எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஏழு மணிக்கு மேலே தான் வந்து இது ஓப்பன் ஆகும். சரிங்களா? ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு மணிக்கு மேலே தான். ஏன்னா க்யூ வந்து காலையில் அப்டேட் பண்ண முடியல. ஸோ கொஞ்சம் நேரம் கழித்து தான் எட்டு மணிக்கு மேலே தான் அப்டேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வீடியோ வந்து செவன் ஓ கிளாக் முன்னாடி தான் எடுக்கிறோம். அதனால் இது வந்து அப்டேட் ஆகலை. சரிங்களா? Number of person in queue அப்படின்னா அந்த லைனில், அதாவது அந்த கட்டிடத்தில் நீங்கள் ஓட்டு போடக்கூடிய கட்டிடத்தில் எத்தனை பேர் வந்து லைனில் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்ஷனில் வந்துடும். சரிங்களா? Number of person in queue அப்படிங்கிறது. சப்போஸ் உங்களுக்கு வந்து எங்கே ஓட்டு போடணும்னு மேப் தெரியல அப்படின்னா வியூ இன் மேப் அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மேப் போட மேப் பாருங்கள், இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து வந்துடும். சரிங்களா? ஸோ உங்கள் லொக்கேஷன்லேருந்து நீங்கள் இதை ஈஸியாக வந்து செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நம்ம வீட்டில் இருந்தபடியே கூட்ட நெரிசல் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறது. ஸோ நமக்கு முன்னாடி எத்தனை பேர் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்தே தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஓட்டு போடுறதுக்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருப்போம். அந்த கார்ட்ஸ் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த ஆவணத்தில் ஏதாவது நீங்கள் ஒன்று எடுத்துகிட்டு போயே ஆகணும். ஸோ உங்களுக்கு பூத் ஸ்லிப் இருந்தாலும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பன்னிரெண்டு ஆவணத்தில் ஏதாவது ஒரு ஆவணம் நீங்கள் எடுத்துகிட்டு போயே ஆகணும். அப்படி எடுத்துகிட்டு போகணும்னா நீங்கள் ஓட்டு போட முடியாது. அது என்னென்ன ஆவணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் இருக்கும். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் பார்த்துங்க. ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.